ஹலோ வீவர்ஸ், வரப்போகின்ற செப்டம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு இந்த சந்திர கிரகணத்துடைய தாக்கமானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களை ஏற்படுத்த போகிறது. என்னங்க சொல்றீங்க? சந்திர கிரகணமானது செப்டம்பர் 7ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருச்சு. இதனுடைய தாக்கமானது எப்படி மகர ராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடும் அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுங்க. காரணம் என்னன்னா, இந்த கிரகணமானது மனிதர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. இந்த தாக்கமானது சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்துடைய தாக்கமானது கிட்டத்தட்ட அடுத்த 6 மாத காலம் வரைக்குமே நீடிக்கும் என்றும் ஜோதிட ரீதியாக கணித்து சொல்லப்பட்டு இருக்குங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த கிரகணமானது முடிஞ்ச ஒரு 2 நாட்களுக்கு பிறகாக தான் இதனுடைய தாக்கமானது அதீதமாக பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசினருடைய வாழ்க்கையிலையுமே தெரியக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில பார்க்கும்போது செப்டம்பர் 11ஆம் தேதியில இருந்து தான் இந்த ஒரு சந்திர கிரகணத்துடைய முழுமையான தாக்கத்தை உங்களால உணர முடியுங்க. இந்த தாக்கமானது மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போறோங்க. ஆல்ரெடியே மகர ராசி நேயர்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையானது ரொம்பவே சுமாராக இருந்து கொண்டே இருக்கிறது. அவங்க நினைச்சது எதுவுமே கைக்கூடி வராமலும் இருந்து கொண்டு இருக்கிறது. என்னதான் முயற்சிகள் செஞ்சாலுமே ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஒன்னு சரி பண்ணி அது நல்லபடியா அந்த தொழில் போகுது அப்படின்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆயிருது. இது போன்ற சுச்சுவேஷன்ல தான் மகர ராசி நேயர்கள் இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே நிறைய கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டு இருக்கிறது. இதுவே மனதளவுல பாத்தீங்கன்னா மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற சுச்சுவேஷன்ல தான் மகர ராசி நேயர்கள் இருக்காங்க. ஸோ இதே போன்ற சுச்சுவேஷன்ல தான் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே மறக்காம எஸ் அப்படின்னு டைப் பண்ணிடுங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு சந்திர தோஷத்தின் மூலமாக எந்தவித பெரிய பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. அதோடு சந்திர தோஷம் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த 2 பொருட்களை தானமாக கொடுத்துடுவாங்க. அந்த பொருட்கள் என்ன அப்படிங்கிறதோடு இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத குறித்தும் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 11/9/2025 வியாழக்கிழமையில இருந்து தான் இந்த ஒரு சந்திர கிரகணத்துடைய தாக்கமானது அதீதமாக தெரிய போகிறது.
அது மட்டும் கிடையாதுங்க, சனியுடைய வக்ர பெயர்ச்சியும் ஆரம்பமாகி கொண்டே இருக்கிறது. அதோடு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட போகிறது. அதாவது இந்த செப்டம்பர் 11ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல இருந்து புதன் பாக்கியஸ்தானத்திற்கு மாறி இருந்தார். 14/9/2025 அன்னைக்கு பாக்கியஸ்தானத்துல இருந்து செவ்வாய் தொழில் ஸ்தானத்திற்கும், 15/9/2025 அன்னைக்கு களத்திர ஸ்தானத்துல இருந்து சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்கும் மாறியிருந்தார். 16/9/2025 அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துல இருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்திற்கும், 29/9/2025 அன்னைக்கு பாக்கியஸ்தானத்துல இருந்து புதன் தொழில் ஸ்தானத்திற்கும் மாறியிருந்தார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதையெல்லாம் வைத்து தான் பாத்தீங்கன்னா இந்த கிரகணத்திற்கு பிறகு அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய இந்த ஒரு கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாகவும் நிச்சயமாக மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. மகர ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. எல்லா வகையிலையுமே ஏதாவது ஒரு நல்லதே நடக்கக்கூடிய வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு நிலைமையானது இருக்க போகிறது. அதாவது நிறைய விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலமான பலன்களானது கிடைக்க போகிறது. பண வரவானது ஓரளவுக்கு திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக போகிறது. எப்பேற்பட்ட எதிர்ப்புகளை இப்போது நீங்க சந்தித்து கொண்டு இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக போகிறது. நண்பர்களின் மூலமாக உதவிகளானது கிடைக்க போகிறது. விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்களுடைய அறிமுகமானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் மகர ராசி நேயர்களுக்கு சூழலானது அமைஞ்சிருக்குங்க. மகர ராசி நேயர்கள் நிச்சயமாக இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு மறக்காம உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா பச்சரிசி மற்றும் கோதுமையை மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது பாத்தீங்கன்னா நீங்க தானமாக கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் எல்லாமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அப்படியே ஏதாவது நடப்பதாக இருந்தாலுமே அதுல இருந்து நீங்க எப்படி தப்பித்து அந்த இடத்துல நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சந்திர பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. அதோடு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா நீங்க தலைக்கு குளிச்சிடுங்க. தலைக்கு குளிக்கும் போது உங்களுடைய தலையில வந்து அருகம்புல்லை வைத்து குளித்துட்டு வாங்க. அருகம்புல்லை தலைக்கு வைத்து குளித்துட்டு வருவதால சரிங்க, உங்களுக்கு வந்து ஆன்மீக ரீதியாகவும் சரிங்க, அறிவியல் ரீதியாகவும் சரிங்க, நிறைய பலன்களானது கிடைக்கக்கூடும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உடல் வெப்பத்தை பார்த்தீங்கன்னா குறைத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சியோட வைத்து இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களுமே குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ள ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்படி எண்ணற்ற நல்ல பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையில தான் சூழலானது இருக்க போகிறது. அடுத்து தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது மகர ராசி நேயர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே சாதகமாக நடந்து முடியக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. வியாபார போட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது அப்படின்னே சொல்லலாம். பழைய பாக்கிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வசூலாகக்கூடிய வகையிலையும் சூழலானது திருப்திகரமாக அமைஞ்சிருக்குங்க. தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் எல்லாமே மற்றவர்களிடமிருந்து உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரப்போகிறது அப்படின்னே சொல்லலாங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீர்கள். பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வேண்டியதாய் இருக்க கொடுங்க. அப்படி நீங்க சென்று வரக்கூடிய காரியமுமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் சூழலானது திருப்திகரமாக இருக்க போகிறது. அடுத்து மகர ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்துல சுப காரியங்களானது நடக்க போகிறது. அதே சமயம் கணவன் மனைவிக்கு இடையே அன்பானது அதிகரிக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே இருவருக்கும் இடையே தேவையில்லாத மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அதுல இருந்து ஒரு நல்ல தீர்வானது கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதுக்கு ஓரளவுக்கு திருப்தியை தரக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. பிள்ளைகளுடைய செய்கைகளானது சில நேரங்கள்ல உங்களுக்கு ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்தி இருந்திருக்குங்க. ஆனா இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த நிலையானது மாறப்போகிறது. பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடந்து கொள்வார்கள். இது மனதுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் மூலமாக சில நன்மைகளானது நடக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது இனிமையாக அமைஞ்சிருக்குங்க. பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பண வரவானது எதிர்பார்த்தபடி சாதகமாக இருக்க போகிறது. எடுத்த காரியங்கள்ல சாதகமான பலன்களானது கிடைக்க போகிறது. அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்ப்புகளையும் மீறி நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைவீர்கள். சகாக்கள் மத்தியில ஆதரவானது பெருகக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்க போகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா வீண் வம்பு, அதே போல பார்த்தீங்கன்னா வரட்டு கௌரவத்துக்காக சேமிப்புகளை கரைத்து கொள்ள வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்துல மற்றவங்க சொல்றாங்க, மற்றவங்க முன்னாடி நாம பெருசா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கையில வச்சிருக்கக்கூடிய சேமிப்பு பணத்தை பார்த்தீங்கன்னா இப்போது கரைச்சிடாதீங்க. இது உங்களுக்கு நல்லதே இல்லை. ஏன்னா நம்ம பெரும்பாலானோர் நமக்கு எது சந்தோஷம் அப்படிங்கிறத பார்க்கறத விட அடுத்தவங்க வந்து எப்படி நம்மளை பார்ப்பாங்க, அதாவது இந்த பொருள் இருந்தால் அவங்க நம்மளுடைய பார்வையே வேற மாதிரி இருக்கும், அப்போது தான் பார்த்தீங்கன்னா அவங்க மத்தியில் நம்ம மதிப்பாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடனை வாங்கி பொருட்கள் வாங்கி போடுவது வீட்டுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முற்றிலுமே ஒரு தவறான விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். நமக்கு அந்த பொருட்களில் தேவை இருக்கணும், அப்போது நம்ம வாங்கணும். மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நம்ம வாழ ஆரம்பித்தோம்னா அது நம்முடைய வாழ்க்கையாகவே இருக்காது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. பிறகு கடன் வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது கடன்லாம் ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களால் கட்ட முடியாமல் போகலாங்க. அப்போதுமே அந்த 4 பேர் பார்த்தீங்கன்னா உங்களை ஏளனமாகத்தான் பார்ப்பாங்க. ஸோ இது மாதிரியெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே அளவோடு பார்த்தீங்கன்னா பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு அளவோடு செலவு பண்ணுவது நல்லதாக இருக்க கொடுங்க. கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு படைப்பு திறனானது வளர ஆரம்பிக்கும். பொது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு பிரபலமாவீர்கள். நல்ல வாய்ப்புகளானது வந்து சேரப்போகிறது. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பாதை வகுக்கக்கூடிய காலகட்டமாகவே இப்போது அமைஞ்சிருக்குங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் கல்வியில எதிர்பார்த்த உயர்வானது உங்களுக்கு கிடைக்க போகிறது. ரொம்பவே உற்சாகமாக காணப்படுவீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களானது ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.